வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்துடன் அல்லாஹுக்கு பொருத்தமாக அமல் செய்து வாழுகிற நசீவை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்திடுவானாக ஈமானுடன் வாழ வைத்த ரகுல் ஆலமே ஈமானுடன் மரணிக்கிற நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக புனிதமிக்க ரமலானின் ரக்மத்தையும் மௌசிரத்தையும் முழுமையாக பெறுகிற நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொந்தமாக்கி தருவானாக கண்ணியமிக்க முந்தின்களே அல்லாஹுடன் அடியார்களே இன்று ஓதப்பட்ட சூரா சூரா அல் மாஹிதா மாஹிதா என்ற சூறாவிலே ரபுல் ஆலமின் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட ஒமு என்ற பாக்கியத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார் இந்த சமுதாயத்திற்கு மட்டுமே சொந்தமான ஒமு என்ற அமல் தொழுகைக்கு முன்னால் நாம் செய்கிற ஒலு எத்தனை பேர்கள் அந்த ஒலுவினுடைய சட்டத்தை புரிந்து உழு செய்கிறோ உதவினுடைய சிறப்பை குறித்து உதவு செய்கிறோம் ஒது என்றால் என்ன அது இந்த உண்மத்தில் எவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு பெரும் அருள்கொடை என்பதை இந்த சமுதாயம் நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹு தஆலா இந்த ஓதப்பட்ட வசனத்தில் எப்படி உது செய்யணும் என்று அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறார் யா அய்யுஹல்லதீனா ஆமனு முஃமின்களே இதா குந்தும் இலஸ்ஸலாதி தொழுகைக்காக நீங்கள் தயாரானால் ஃபஸ்லு வுஜூஹக்கும் வஐதீயக்கும் இலல் மராஃபிதை உங்கள் முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள் உங்கள் கரங்களை முட்டுக்கை வரை கழுவிக்கொள்ளுங்கள் அதே போன்று உங்களுடைய கால்களை கழுகி கொள்ளுங்கள் உங்களுடைய காதுகளுக்கு மசாது செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய ஆயத்தை குறித்து அல்லாஹு குறிப்பிடுகிறார் முகமது சொன்னார்கள் தொழுகையின் சொர்க்கத்தின் திறவுகோல் அது தொழுகை தொழுகையின் திறவுகோள் ஒது என்று நபிகள் நாயகம் சல்லா அலி சொன்னார்கள் அப்போ ஒது என்பது இந்த உண்மத்திற்கு தரப்பட்ட பெரும் வாக்கியம் அது செல்லலாலை செல்லம் சொன்னார்கள் நாளை மறுபையில் என் உம்மத்தை கண்டுபிடிப்பதற்கான அடையாளமே ஒதுதான் என்று சொன்னார்கள் அவர்கள் வாழ்கிற காலங்களில் ஒது செய்து ஒது செய்து எல்லா சமுதாயமும் நிற்கிற அந்த பெரும் கூட்டத்தில் மனுஷன் பெருவழியில் என் சமுதாயத்தினுடைய முகங்கள் பிரகாசிக்கும் என் சமுதாயத்தின் கைகள் பிரகாசிக்கும் என் சமுதாயத்தினர்களுடைய கால்கள் பிரகாசிக்கும் அவர்கள் ஒது செய்து ஒது செய்து என்றாலே அதனுடைய ாலேகாசம் பிரகாசம்தான் அர்த்தம் ஒலு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நம்ம பொருள் தெரிஞ்சிருக்கிறோமோ இல்லையோ ஆனா என்ற வார்த்தைக்கு அது பிரகாசம் என்ற அர்த்தம் எனவே அது நாளை மறுமையில் பிரகாசிக்க செய்யும் பாவ மன்னிப்பிற்கு காரணமாக இருக்கிறது நாயகம் நவிகள்நாயகம் ஒலு செய்கிற பொழுது ஒரு மனிதனுடைய உடலிருந்து பிரிகிற அந்த தண்ணீருடன் அவன் பாவமும் களைகிறது என்று சொன்னார்கள்

அன்றைக்கு எல்லாம் வெட்ட வெளியில தான் அந்த மாதிரியான அரவலகத்தினுடைய பழக்கம் செல்லாரை செல்லம் வெட்ட வெளியில மறைவான இடத்துல தேவையை நிறைவேற்றிட்டு எப்பொழுதுமே உதவுடன் இருக்கிற முகமதுல்ல செல்லம் தண்ணி எவ்வளவு தூரத்துல இருக்குது ஒரு ஐம்பது அடி தூரத்துல தண்ணீர் இருக்கும் ஆனால் வருவதற்குள்ளாக அந்த இடத்துல தயமும் செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து உதவு செஞ்சார் சகாம்பாக்கள் கேட்டாங்க என்ன யாரும் சூழலா தண்ணீர் அடி தூரத்துல எப்பொழுதுமே பாத்ரூமுக்கு போனா நிறைவேற்றா உடனே தண்ணி இருக்கத்தான செய்து அதற்குள் நீங்க ஏன் நீங்க தயமம் செஞ்சீங்கன்னு கேட்டாங்க நபிகள் நாயகம் செல்லல்ல அலிசல்லம் சொன்னார்கள் தண்ணீர் இருக்கிற இடத்தை அடைவதற்குள் எனக்கு மோத்து வந்துட்டா நான் ஒதுவும் இல்லாமல் மோத்தா போயிடக்கூடாதுன்றாங்க செல்லல்லா செல்லம்

ராத்திரி எப்பொழுதுமே படுக்கிற பொழுது ஒருவுடன் படுக்கிற பழக்கம் இருக்குமானால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லாஹ் எல்லோருக்கும் நீண்ட ஆயுள் நமக்கு தரணும் அப்படி ஒருவேளை ரூஹ் பிரிஞ்சிட்டா அது ஷஹாதத்தினுடைய மரணம் நாங்க சொல்லலாரி சார் ஷஹாதத்தினுடைய மரணம் எவ்வளவு பாக்கியமானது எனவே நான் செல்லாலை செல்லும் சொன்னார்கள் நீங்கள் ஒது செய்து விட்டு இரவிலே படுத்து பாருங்கள் உங்களுடன் உங்கள் பாதுகாப்பிற்கு ஒரு மழக்கும் இருக்கிறார்

பிலால் سمعته خشخشته كف الجنه سர்க்கத்துல எனக்கு முன்னால உங்க காலடி சப்தத்தை கேட்டேன்னா சர்க்கத்துல எனக்கு முன்னால உங்க காலடி சப்தத்தை நான் கேக்குறே விம சபக்தனி எனக்கு முன்னால நீங்க எப்படிங்க சொர்க்கத்துக்கு போனீங்கன்னு கேட்டான் பிலால் ரலியல்லாஹு எனக்கு முன்னால நீங்க எப்படி குந்து நீங்க சொர்க்கத்துக்கு யார் யார்கிட்ட கேக்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னு நான் எப்ப வாங்க சொன்னாலும் ஒதுவும் இல்லாம வாங்க சொல்ல மாட்டேன் ரெண்டே ரெண்டு விஷயத்தையும் நாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை நான் எப்ப சொன்னாலும் இல்லாம சொல்ல மாட்டேன் யாரும் இரண்டாவது விஷயம் இல்லா எனக்கு எப்ப ஒது முறிஞ்சாலும் அடுத்த நிமிஷம் உதவு செஞ்சு

அறுபது தடவை போய் ஒது செஞ்சுட்டு வந்து அன்னைக்கு தான் மௌத்தாகிறாரு மௌத்தாகிறவனுடைய கடைசியில சக்கராத்துல கூட வாழ்நாள் ஒதுவோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டான் ஒது இந்த உம்மத்தினுடைய ஒளி அது ஒது இந்த உம்மத்திற்கான பெரிய வாக்கியம் அது நபிகள் நாயகம் செல்லலாம் அடைகி செல்லம் ஒது செஞ்சு விட்டு மிச்ச தண்ணீர் இருக்கிற பகுலன் மான் சொல்லுவாங்க ஒது செஞ்சு முடிச்ச உடனே தண்ணீர்ல விரல்ல இருந்து வடிக்கிற அந்த தண்ணீர் இருக்குல்ல இவை குடிக்கிறது செல்லலாலை சுண்ணத்தாக்கினாங்க அதுல ஷிஃபா இருக்குங்கிறாங்க அதுல ஆரோக்கியம் இருக்குன்னு அதிசல வருது அதுல பறக்கத்து இருக்குதுன்னு அதிசல வருது அழியடியா சொல்லுவாங்க நின்றுட்டு அந்த தண்ணியை இப்படி குடிச்சிட்டு சொல்லுவாங்க ரெண்டு தண்ணி தான் உலகத்துல நின்று குடிக்கணும் ஒன்னு ஜம்சம் இன்னொன்னு ஒவ்வொரு மிச்சமான தண்ணீர்ங்கிறாங்க

பெரிய அந்த இமாம் தங்களுடைய வாழ்நாளில் கடைசி நேரத்துல களிமா சொல்ல முடியாம பெரிய அளவோடு தவிச்சிட்டாங்க களிமா வரல அந்த கடைசி நேரத்துல அந்த நேரத்துல அவங்களுடைய நதிமந்தியின் குபிரார் அமத்துலா ஒண்ணுமே செய்யல போய் உதவு செஞ்சாங்களாம் உதவு செஞ்சு முடிச்சிட்டு விரல்ல இருக்கிற அந்த தண்ணியை ஒண்ணு நம்ம முகத்துல தெளிச்சாங்க நாவல களிமா வந்துச்சு அந்த தண்ணீர் அவ்வளோ சாதாரண விஷயங்கள் பெரிய பாக்கியமான ஒவ்வொருடைய பாக்கியம் இந்த உம்மத்திற்கு கிடைச்சது நபிகள் நாயகம் செல்லல்லா அழைக்க செல்ல ஒவ்வொரு நிமிஷமும் உதவுடன் இந்த உம்மத்தை கட்டாயப்படுத்தினார்கள் குறைந்தபட்சம் கோபம் வந்துட்டா போய் உதவு செஞ்சிருங்கள் நாங்கள் செல்லல்லாவே செல்ல கோபம் வந்துட்டா போய் உதவு செய்யுங்க ஏன்னா கோபங்கிறது அது சைத்தான் உருவாக்குறான் சைத்தான் நெருப்புல படைக்கப்பட்டவர் நெருப்பு அணைக்கிறதுக்கு தண்ணி அதனால போய் நீங்க உதவு செஞ்சிருங்கள் எத்தனையோ விஷயங்களுக்கு உதவு பெரிய பாக்கியமாக இருக்கும் நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லத்தினுடைய வீட்டுல ஒரு சஹாபி இருந்தாரு ரபியான்னு ஒரு சகாபி அவர் வேலை என்னன்னா செல்லல்லா அலி செல்லம் இடையில எப்பொழுதாவது எழுந்திருச்சு சிறுநீர் கழிக்க வந்தாங்கன்னா அந்த பிள்ள பதினோரு வயசுல இருக்கும் ரபியா கரெக்டா உதவு செய்யறதுக்கு தண்ணிய வச்சு நிற்பாங்க செல்லா அலி செல்வது ராத்திரி முழுக்க சிதுமத்துல இருப்பார் வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டார் ரசூலனுடைய உதவுக்காகவே தண்ணீரோடையவர் இருப்பார்

எனவே சகாபிகளுக்கு பெருமானர் சல்லா அலி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா செய்யறது முக்கியம் அல்ல ஹதீஸ் முழுக்க நீங்க தேடி பாருங்க இந்த வார்த்தை இடம் பெறுது செய்யுங்க இன்னைக்கு அதுல நம்ம கவனப்படுத்துறதே கிடையாது சாதாரணமா சொல்றா முட்டு வரைக்கும் தண்ணி படணும் இந்த இடத்துல லேச ஒரு பகுதியில படலன்னா ஒது கூடாது ஒது கூடாதுன்னா கூடாது முட்டியும் சேர்ந்து தண்ணி படணும் இந்த இடத்துல நம்ம சும்மா லேசா வந்து முகத்துல ஒரு பகுதி முகம் கை அல்லாஹ் குரான் சொல்ற வார்த்தை முகத்தையும் கையையும் காலையும் மசகையும் நாலு விஷயத்தை அல்லா குரான் சொல்றான் எனவே இந்த நாலும் கடுமையான பரவல் அது இதுல ஒரு சின்ன பகுதி முகங்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல படம் என்ன ஒது கூட ஒது கூட தொழுகு கூட

எனவே பொது என்பது பெரிய பாக்கியம் அது உடல் ரீதியான ஆரோக்கியம் மன ரீதியான மன அழுத்தத்திற்கு ஆரோக்கியம் இந்த உண்மத்திற்கு கிடைச்ச பெரிய சொத்து நாளை மறுமையில் நம்மை பிரகாசிக்க செய்கிற பெரிய அமல் இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் அமெரிக்காவில் அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு ஒரு பள்ளிவாசலை கடந்து சென்ற ஒரு டாக்டர் ஒரு பள்ளிவாசலை கடந்து போகிறாரு அவன் நியூயார்க்ல முஸ்லீம்கள் உதவு செய்யறதை பாக்குறாரு ஒது செய்ய காட்சி ஆச்சரியமா அவர் பார்த்தாரு அந்த முஸ்லீம் உது செஞ்ச உடனே ஒரு முஸ்லீம் கூப்பிட்டார் அந்த டாக்டர் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டார் அவர் சொன்னார் இதற்கு பேர் நாங்கள் உது இதை எப்படி செய்வீங்க எங்க நபி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு நேர தொகுதிக்கு செய்ய சொல்லி இருக்கிறாங்க நாங்க செய்வோம் அதனுடைய பயன் தெரியுமான் அவர் கேட்டார் பலன் தெரியுமான்னு கேட்டார் ஏன் செய்வீங்கன்னு கேட்டார் அவருக்கு பதில் தெரியல அவர் வித்தியாசமா ஒண்ணு கேட்டாரு நீங்க உதவு செய்யும் போது முகத்தை கழுகு நீங்கள் பார்த்தேன் கையை கழுகு நீங்க பார்த்த கால கழுகு நீங்க பார்த்த இதுவெல்லாம் முன் இருக்கிற உறுப்புகள் தூசி படுவதற்கான வாய்ப்பு இருக்குது பின்னால பெடரியில ஏன் இப்படி தண்ணிய வச்சு தொடச்சீங்கன்னு கேட்டார் அவர் பெடரியில எதுக்கு மசால் செஞ்சீங்கன்னு கேட்கிறார் அவர் இந்த முஸ்லிமுக்கு அதுக்கான பதில் தெரியல அவர் சொன்னார் இல்ல எங்களுக்கு தெரியாது எங்க நபி சொல்லி இருக்கிறாங்க ஒதுவுல இந்த உறுப்புகள்ல தண்ணி படணும் அப்படின்னு சொல்லி சரி மத்த உறுப்புகள் எல்லாம் முன்னால இருக்குது டெஸ்ட் ஆகும் அதனால நம்ம என்ன செய்யறோம் ஆனா பின்னால இருக்கிற உறுப்பு இல்லையா இது பெடரிக்கு ஏன் தண்ணி படணும் பெடரிக்கு எதுக்கு மசகு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்குது உதவுல அவர் தெரியாதுன்னு அந்த டாக்டர் நான் முஸ்லீம் டாக்டர் அவர் சொன்னாரு இதுக்கான விளக்கத்தை நான் சொல்ற சொன்னாராம் நான் யார் தெரியுமா பெரிய ரிசர்ச்சுக்காக நான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறேன் ஒரு பெரிய ரிசர்ச் நடத்தணும் நாங்க என்னன்னா உலகத்திலேயே அதிகமாக மென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது நியூயார்க்ல தான் மன ரீதியாக பாதிக்கப்படுகிற மென்டல் அதிகமாகிறது இந்த நாடுகள்ல அதிகமா இருக்கு இது சம்பந்தமான ஒரு ரிசர்ச் அமெரிக்கா முன்னெடுத்திருக்கு உலகத்தினுடைய பெரிய டாக்டர்களை செலவு பண்ணி வருஷமா நரம்புகள் ரொம்ப மெல்லிய நரம்புகள் எல்லாம் உடம்புக்கு போகுது அது கொடுக்கற உத்தரவுகள் தான் உடம்பு செயல்படுது எனவே அந்த நரம்புகள்ல ரொம்ப கிரிட்டிகலான நரம்பு கெடவை வழியா போகுதுன்னு நாங்க கண்டுபிடிச்சோம் அந்த நரம்புல மேல ஏற்படுகிற காய்கள் தன்மை உள்ள நரம்புல ரத்த ஓட்டத்தை தடைப்பட செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு தடவை தண்ணி எடுத்து லேசா ஈரப்படுத்தணும் எங்க ரிசர்ச்சினுடைய முடிவு ஆனா உங்க நம்பி சாதாரணமா சொல்லி தந்திருக்கிறாங்க நீங்க சொல்றீங்க காரணம் கேட்டாலும் உங்களுக்கு தெரியல எனக்கு இந்த மாற்றத்தை நினைச்சு பிரமிப்பா இருக்குதுன்னு அவர் சொன்னார் ஒரு ஒழுவும் நாம நினைக்கிறோம் ஒழுவுல ஒரு சுண்ணத்து நாம நினைக்கிறோம் அந்த ஒழுவும் அந்த சுண்ணத்தும் இந்த உண்மத்திற்கு அது எவ்வளவு பெரிய ஆரோக்கியம் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கோடிகளை செலவு பண்ணி பெரும் முயற்சிக்கு பின்னால கிடைக்கிற ஆய்வின் முடிவை برمانات صلی اللہ <سؤال> علیہ وسلم اندہ امت ترکے ورسنت آخوا صلی تندار گل اللہ ملہ رب العالمین اللہ وردو ودرکم اللہ توفیق سیوانا گئے وآس ودعوانان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم تقبل منا صلاتنا وصیامنا وقیامنا ورکوعنا وصدودنا وطلرعنا وطخشوعنا وتم من تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرد صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى الله عليه وسلم.